Hi, welcome back to my channel. நேற்று வந்து 7 days challenge க்ரீமை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். நான் கூட நினச்சேன் இந்த வீடியோவில் நம்ம ஓவராக பேசிட்டோம், இதுக்கப்புறம் யாரும் நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து 300 பேருக்கு மேலே ஆர்டர் போட்டிருக்காங்க இன்றைக்கி ஒன் டேயில். அதுவும் இல்லாமல் அந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் ஷார்ட்டாக கொஞ்சம் கேள்வி கேட்டுட்டு அப்புறம் பேமெண்ட் அனுப்பிட்டு நீங்கள் அனுப்புங்க சிஸ்டர், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. என்னைய புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ரொம்ப எல்லாருமே அன்பானவங்களாக இருக்கீங்க. உண்மையிலே நான் செஞ்ச பாக்கியம் வந்து எனக்கு அன்பானவங்களாக என்கிட்ட வர்றது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஜெயமணி அவங்க சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் மகர ராசி, நானும் மகர ராசி தான், எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க, உண்மையாக தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையே அதுதான். திருவோணம் நட்சத்திரம் மகரம் ராசி வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படி தான் தப்பே பண்ணால் கூட ஆமாம் இதை நான் பண்ணினேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணால் கூட அதை நம்ம வந்து ஒருத்தங்கள்கிட்ட சொல்லும்போது கேட்கும்போது வந்து பொய் சொல்ல மனசு வராது. அவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உண்மையை தான் நான் உண்மையை தான் சொல்லுவேன். பொய் சொல்ல மனசே வராது. அது ஏதோ பெரிய தப்பு பண்ணுற மாதிரி நமக்கு தோணும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பொய் சொல்ல வாய் வரைக்கும் வந்தாலுமே ஐயோ இதை சொல்லக்கூடாது, ஒரு பெரிய பாவம் பெரிய தப்புங்கிற மாதிரி தோணும். அது உண்மைதான். ஓகே, க்ரீமுக்கு போகலாமா? இதோட இன்றைக்கும் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் அந்த க்ரீம் நேம் சொல்லுங்கள், க்ரீம் நேம் சொல்லக்கூடாதா, நீங்கள் சொல்ல மாட்டிங்களா, ஏன் சொல்ல மாட்டீங்க, க்ரீம் நேம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதோட க்ரீம் நேமே வந்து பார்த்திங்களா, இதில் எதுலேயுமே நேம் போடலை. இது நேம் மூடியில் வந்து ஸ்வர்ண சுதான் போட்டிருக்கு. ஆனால் அது அந்த க்ரீம் நேம் கிடையாது. அந்த வந்து நான் தூக்கி போட்டுட்டேன். அதில் 7 days challenge cream தான் போட்டிருக்கோம். இந்த க்ரீம் நேமே அதுதான். அப்புறம் வேற என்ன, இன்னொன்று நிறைய டவுட்ஸ் எல்லோரும் கேட்குறது என்னென்னா, க்ரீம் யூஸ் பண்ணிவிட்டு விட்டால் மறுபடியும் பிளாக் ஆயிடுவோமா, நம்ம கலர் வந்துருமா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் எல்லோரும் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. என்னென்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நீங்கள் க்ரீமே யூஸ் பண்ணாமல் இப்போ நம்ம ஒரிஜினல் கலராக இருக்கும் அப்படின்னா வெயிலே நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா சன்டேன் ஆக தான் செய்யும். எப்படினாலும் நம்ம ஒரிஜினல் கலர்லேருந்து வெயிலில் அலைஞ்சோம்னா சன்டேன் ஆக தான் செய்யும். அதே மாதிரி நீங்கள் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிவிட்டு கலர் கிடைச்சோன்னே திரும்ப வெயிலே நம்ம சுற்றிட்டு இருந்தோம்னா சன்டேன் ஆக தான் செய்யும். அந்த ஸ்கின் டோன் நம்ம ஸ்கின் கேர் ரெகுலராக மெயின்டைன் பண்ணி நம்ம கலரை தக்க வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. கொஞ்சம் வெயில் அவாய்ட் பண்ணுறது, அப்புறம் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது, ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணுறது, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் இந்த க்ரீம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தாலுமே வந்து இந்த க்ரீம் ஒரு க்ரீம் யூஸ் பண்ணிட்டு அப்புறம் விட்டுட்டு ஸ்கின் கேர் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலே போதும், கலர் மாறாது. ஒரு டப்பா யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் ஃபுல்லாக சுற்றிட்டு கலர் பிளாக் ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் இந்த க்ரீம் யூஸ் பண்ணி விட்டதுனால ஆனது அப்படி கிடையாது, நம்ம ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணதுனால தான் ஆயிருக்கும். அது வந்து க்ரீமுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இந்த க்ரீம் மட்டும் இல்லை, எந்த க்ரீமாக இருந்தாலுமே நம்ம வந்து ஸ்கின் கேர் நம்ம எந்த க்ரீம் 1,00,000 ரூபாய் கொடுத்து வாங்கி க்ரீம் போட்டால் கூட அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா சன்டேன் ஆக தான் செய்யும். அது யாருக்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஆகும். சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, நல்ல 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 சன்ஸ்க்ரீன்லாம் இருக்குது, நான் அதை உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன்.
அப்புறம் வேறு என்ன, இன்னொன்று சொல்லிடுறேன். சன்ஸ்க்ரீமோட எல்லா சன்ஸ்க்ரீனோட பவர் வந்து 1 ஹவருக்கு தான் இருக்கும். 1 ஹவருக்கு தான் அதோட இது வந்து தாக்கு பிடிக்கும். அதுவும் நான் சொல்லிடுறேன். சன்ஸ்க்ரீன் பற்றி சொல்லும்போது அது இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன். வெயிலை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு என்ன சொல்லணும், அவ்வளோதான். இந்த க்ரீம் வந்து எவ்வளோ சைடு எஃபெக்ட் உண்டான்னு கேட்டிருக்கீங்க. இல்லை, சைடு எஃபெக்ட் இல்லை. ஃபஸ்ட்டு நான் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தேன். ரிசல்ட் இருக்குது நிறைய பேர் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லியிருக்காங்க. யூடியூப்பில் நேற்று வீடியோக்கு ஒரே ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க ரிசல்ட் இருக்குன்னு. எனக்கு வாட்ஸ்அப்பில் சொன்ன எல்லாரும் கொஞ்சம் யூடியூப்லேயும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா, அதுக்காக தான் அதுலேயும் போயிட்டு சொல்லுங்கள். அப்புறம் வேறு என்ன, இது எவ்வளோ டேஸ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு 10 நாளைக்கு வரும். நான் வந்து ஃபேஸ்க்கு நெக்குக்கெலாம் போடுவேன், இந்த இங்கே வரைக்கும் நெக்குக்கெலாம் போடுவேன். அதனால் எனக்கு ஒரு 10-15 நாள் அவ்வளோதான் மேக்ஸிமம் வரும். ஒரு 20 நாள் கூட வச்சுக்கோங்களேன், நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்து இருக்குது. கம்மியாக எடுத்து யூஸ் பண்ணுறோமா அதை பொறுத்து இருக்குது. ஆனால் 2 நாளில் கூட நல்ல ரிசல்ட் தெரியும் அந்த க்ரீமு. அதனால தான் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன். நல்லா தான் ரிசல்ட் இருக்குது, தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். இன்னொன்று என்னென்னா, என் தம்பி சொல்லியிருக்கான், மும்பையில் வந்து என்னோடய தம்பி இருக்கான். அவன் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் முன்னாடி அவனை நான் பார்த்தேன், ரொம்ப பிளாக்காக இருந்தான். இப்போ அதுக்கப்புறம் இப்போ தான் செகண்டு அப்போ மீட் பண்ணது இப்போ தான் நான் மீட் பண்ணியிருக்கேன். அவனும் சொன்னான், அக்கா ஒரு என்னோடய ஃப்ரெண்டு தான் அதை இது பண்ணுறாங்க, அவங்க தான் ரெடியே பண்ணுறாங்க, க்ரீமு ஃபேர்னஸ் க்ரீமு சூப்பராக இருக்குங்க, டக்குன்னு இதே மாதிரி அவன் வந்து அதை பற்றி சொல்லும்போது நான் வந்து இதையும் சொல்லியிருந்தேன். அவன் சொன்னான், அக்கா இது வந்து நல்ல சடனாக பார்த்தீங்களா என்னைய, நானும் அதுதான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சவங்களும் யூஸ் பண்ணி ரிசல்ட் வந்தவங்களையும் ஃபோட்டோவையும் என்கிட்ட காமிச்சான். பாருங்கள் பிஃபோர் ஆஃப்டர் இந்த க்ரீம் நல்லாவே டக்குன்னு ஒரு 7 நாளில் இதே மாதிரி தான் 7 நாளில் ரிசல்ட் தெரியுதுக்கா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், ஃபேஸ்க்கு நெக்குக்கு மட்டும் தானே கிடைக்கும், அப்போ பாடியெல்லாம் கை காலெல்லாம் கருப்பாக இருக்குமே அப்படி சொன்னேன். அதுக்கு அது கூடயே சோப்பு இருக்குக்கா, ரெண்டும் நான் உங்களுக்கு வாங்கி அனுப்புகிறேன், நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டு பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் இதையே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால். அப்போ தான் நான் இந்த க்ரீமை பற்றி அவன்கிட்ட சொன்னேன், ஆல்ரெடி நான் இது கொடுத்துட்டு இருக்கேம்மா அப்படின்னு. அக்கா அதோட இதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுக்கா அப்படி சொல்லி சொன்னால். அது மாதிரி லிப்ஸு பிளாக்காக இருக்க லிப்ஸுக்கு வந்து அதுவும் ரிமூவ் ஆகிறதுக்கும் பிங்கிஷாக வர்றதுக்கும் க்ரீம் இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தான். நான் வாங்கி அனுப்புமா, ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு நான் எல்லாருக்கும் ஜட்ஜஸ் பண்ணி எல்லாருக்கும் வந்து வீடியோ போட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று என்னென்னா, இது வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து நம்ம இன்னொருத்தங்கள்ட்டேருந்து வாங்கி தான் சேல் பண்ணுறோம். அது வந்து நான் பாம்பேயில் சொல்கிறது வந்து அவங்கள்ட்டேருந்து நம்ம டேரெக்டாக தயார் பண்ணுறவங்கள்ட்டேருந்து டேரெக்டாக வாங்குகிறோம். இது வந்து அப்படி கிடையாது. அது எத்தனை பேருக்கு ஷாப்புக்கே மாறி மாறி என் கைக்கு வருது. அதனால் இதில் எனக்கு வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி தான் கம்மி பண்ணி எனக்கு வருது, பெருசாக இதில் கிடையாது. நம்ம மும்பையிலேருந்து டேரெக்டாக பிஸ்னஸ் இதெல்லாம் இதில் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. உண்மையாக சொல்கிறத பற்றி தப்பே இல்லை. மும்பையிலேருந்து வாங்கணும்னு வைங்களேன், கொஞ்சம் நம்ம டேரெக்டாக அங்கேருந்து வாங்கும்போது கொஞ்சம் ஒரு 30-40 ரூபா அப்படி இந்த மாதிரி கிடச்சா கொஞ்சம் எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்ஆர்பிலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஓப்பனாக உண்மையாக சொல்கிறத பற்றி எந்த தப்புமே இல்லை.
அது வந்து நான் எனக்கு ஒன்று வாங்கி அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சோப்பும் க்ரீமும் வாங்கினோடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கைக்கு வந்தோடனே உங்கள்கிட்ட காமிச்சிருவேன், ஒரு வீடியோ போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு திரும்பியும் நான் வீடியோ போடுவேன். நீங்கள்லாம் அதையும் பார்த்துட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வேணும்னா நான் அதை வந்து உண்மையாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வீடியோ போட்டுருந்தேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விடலாம். அதை விட்டதுனால சைட் எஃபெக்ட் வருமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்னொன்று என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் இது வரைக்கும் ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கட்டும், ஒரு சன்ஸ்க்ரீனாக இருக்கட்டும், சோப்பு ஷாம்பு மட்டும் தான் நான் ஒரே இது யூஸ் பண்ணுறேன். மற்றபடி எல்லாமே ஒவ்வொரு டைமும் மாற்றிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வந்ததும் கிடையாது, எனக்கு பயமும் கிடையாது. நான் பார்த்து பார்த்து தானே யூஸ் பண்ணுவேன். ஒன்று ஒன்று வாங்கி பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் பயம் கிடையாது. இப்போ இதுக்கடுத்து தம்பி வாங்கி அனுப்புகிற க்ரீமை தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதுவும் சூப்பராக ரிசல்ட் இருக்குது. இப்போ தம்பி அனுப்புகிற க்ரீமை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால் விடுறதுனாலலாம் எதுவுமே ஆகாது, தாராளமாக யூஸ் பண்ணலாம், பயப்படாதீங்க. ஆனால் ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. கிளென்சிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். டெய்லி நம்ம ஃபேஸை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்க்ரப்புங்கிறது எனக்கு ரொம்ப இன்னும் எனக்கு நான் இன்னும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் வந்து ஸ்க்ரப் யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபேஸ் பேக் போடுங்க. எதாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறது எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ வந்து பரு அது இது வந்ததுக்கப்புறம் அதை போக வைக்கிறதுக்கு அது வராமையே நம்ம ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணோன்னா அது எதுவும் வராமையே இருக்கும். எனக்கு வந்து பருவே இல்லாமல் இருந்து பாருங்கள், இந்த தெரியுதா உங்களுக்கு? இந்த பிளாக் புள்ளி கரும்புள்ளி ஒரு 3 நாள் இருக்குங்கன்னு. இங்கே இந்த சைடு இல்லை. எனக்கு என்னென்னா வரும் பிம்பிள்ஸ் வந்திருக்கு. எனக்கு பீரியட்ஸ் டைம் வரும்போது ஒரு பிம்பிள் இங்கே இங்கே மூக்கில் இங்கெல்லாம் ஏதாவது ஒன்று வரும். அப்புறம் எனக்கு ஓவர் ஹீட் ஆச்சு பாடி அப்படின்னா அங்கே வரும், அது டக்குன்னு போயிடும். நான் போகிற அளவுக்கு நம்ம எல்லாம் நான் மெயின்டைன் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதனால் போயிடும். பெருசாக ரொம்ப இருக்காது, ரொம்ப நாள் இருக்காது. வரும், அடுத்து கொஞ்ச நாள் இருக்கும், அது அடுத்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். வந்து பாடியை வந்து ஹீட்டாக வச்சுக்க மாட்டேன். தலைக்கு எண்ணெய் வைப்பேன், தொப்புளுக்கு டெய்லி விளக்கெண்ணெய் வைப்பேன். அந்த விளக்கெண்ணெய் வச்சு ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம பாடியில் ஹீட்டே இல்லாமல் ஈவனாக மெயின்டைன் பண்ணும். ஹீட் ஓவரானால் கண்டிப்பாக பிம்பிள்ஸ் வரும். பாடி ஹீட் பாடியாக இருந்தால் நீங்கள் டெய்லி தொப்புளில் விளக்கெண்ணெய் வைங்க, ஒரு மசாஜ் மாதிரி ஒரு நிமிஷம் கொடுங்க, ஸ்கின்னை வந்து எண்ணெயை அப்சர்வ் பண்ணிக்கிடுவோம். அதனால் பாடி ஹீட் இல்லாமல் ஈவனாக மேனேஜ் ஆகும். இது வந்து மெயின்டைன் ஆகும். பாய்ஸும் யூஸ் பண்ணலாம், கேர்ள்ஸும் யூஸ் பண்ணலாம். பாடி ஹீட் இல்லாமல் அப்படி ஈவனாக இது பண்ணலாம். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பரு வந்து எனக்கு வரும், ஆனால் அதை நான் டக்குன்னு போக வச்சிருவேன், அவ்வளோதான். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க உங்கள் ஸ்கின் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு. சொன்னாலேயா பிம்பிள்ஸ் வரும் போயிடும். அப்புறம் நெத்தியில் ஒரு தழும்பு இருக்குது, தெரியுது பார்த்தீங்களா, சின்ன வயசில் விழுந்தது, அவ்வளோதான். எனக்கு வந்து கிளென்சிங் மில்க்கு நான் டெய்லியும் யூஸ் பண்ணுவேன். அதனால் எனக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். இப்படி ஸ்கின் இருக்கிறதுக்கு கிளென்சிங் மில்க் டெய்லி நான் கண்டிப்பாக ஒரு நாள் கூட யூஸ் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. வீட்லேயும் வச்சுருக்கேன், ஷாப்லேயும் வச்சுருக்கேன். மூஞ்சி கழுவணுனாலும் அதுதான். குளிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சோப் போட்டு தண்ணி ஊற்றிட்டு திரும்ப கிளென்சிங் மில்க் கை கால் மேலுக்கெல்லாம் போட்டுட்டு திரும்ப தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான். இப்போ உங்கள் கேள்விக்கெல்லாம் அப்புறம் இன்னொன்று, கேஷ் ஆன் டெலிவரி உண்டான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரிங்கிறது வந்து நம்ம குட்டி குட்டியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் அதை பண்ண முடியாது. அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். அதாவது நான் பண்ணக்கூடாதுன்னு இருக்கலை, அது வந்து பெரிய ப்ராசஸ். நம்ம குட்டி குட்டியாக அது வந்து பெரிய ஒரு இது பண்ணுறவங்க ரெகுலராக நான் பண்ணிகிட்டே இருப்பேன் ரொம்ப வருஷம் அப்படின்னு இருக்கவங்க அதெல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் பண்ணலாம் கேஷ் ஆன் டெலிவரி. நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, நம்ம குட்டியாக பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கு அது கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி நம்மளுக்கு கிடையாது. அது எப்படிலாம் பண்ணணும்னு கூட தெரியாது, ரொம்ப பெரிய ப்ராசஸ், அது சாதாரணமாக பண்ண முடியாது. அவ்வளோதான். நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் சொல்லிட்டேன். வேறு என்ன டவுட்டு? அவ்வளோதான். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா செய்யும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. அப்புறம் நிறைய பேர் சிஸ்டர் நீங்கள் இப்போ உங்கள் வீடியோ நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிற எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்கள் மெசேஜ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ப்ராடக்ட் டீட்டெயில் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata see you. Tailoring video கண்டிப்பாக வரும்.